Hi friends, வாங்க நம்ம கிரகப்பிரதேசத்துக்கு முன்னாடி எதுக்காக விநாயகர் பூஜையும் வாஸ்து பூஜையும் பண்ணுறோன்றத ஒரு ஐயரோட எக்ஸ்ப்ளனேஷனோட நம்ம கேட்போம். யூஸ்ஃபுல் வீடியோ பாருங்கள்.
முதலாவதாக விநாயகர் வழிபாடு, அடுத்ததாக எஜமானர் சங்கல்பம். எஜமானர்கிட்ட குலதெய்வங்கள் அனுகிரகத்தோடு எஜமானர்கிட்ட சங்கல்பம் சொன்னால், சங்கல்பம் என்ன அப்படின்னா உங்களோட குலகோத்திரங்கள்லாம் கேட்டு, நாம நட்சத்திரங்கள்லாம் கேட்டு, எதற்காக இந்த பூஜைக்கு செய்கிறோம்னு சொல்லிட்டு அந்த சங்கல்பத்தில் தெரிவிக்கப்பட்டது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எஜமானர்கிட்ட உத்தரவு பிறப்பித்தல். இந்த கிரகப்பிரவேசத்தை சீரும் சிறப்பாக செய்ய வேண்டும்னு எஜமானர்கிட்ட உத்தரவு கேட்டு இந்த பூஜைகளை துவங்க வேண்டும்னு சிவாச்சாரியர்கிட்ட உத்தரவு கேட்டுட்டு அவர் இந்த பூஜைகளை ஆரம்பித்தோம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வாஸ்து பூஜைன்னு பேர். கிரகப்பிரவேசத்துக்கு முதல் நாள் பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா அந்த வீடு எழுப்புறதுக்கு முன்னாடியே வாஸ்து பூஜைகள் பண்ணிடுவாங்க. ரெண்டு விதமாக இருக்குது, ரெண்டு விதமான பண்ணலாம். அதாவது பார்த்தீங்கன்னா 3 கலசங்கள் வச்சுருப்பாங்க. பிரம்மா, சாவித்ரி, காயத்ரி இந்த சுவாமியோட பெயர். இங்கே பார்த்தீங்கன்னா கட்டங்கள் உள்ளே போட்டிருப்பாங்க. 53 கட்டங்கள் உள்ளே இருக்கும், சின்ன சின்னதாக தான் இருக்கும். உள்ள 53 தேவதைகள் இருப்பாங்க. இந்த ஒரு நம்ம ஒரு பூமி இருக்குது அப்படின்னா இந்த பூமியில் வந்து அந்த மண் அந்த இடத்துல வந்து ஏதாவது அசம்பாவிதங்கள் ஏற்பட்டிருக்கும். அதாவது ரத்த காயமோ இல்லை வேறு ஏதாவது பலியோ ஏற்பட்டிருக்கும். இந்த பலிகளுக்கெல்லாம் வந்து எப்படி நிவர்த்தி பண்ணணும்னா வாஸ்து புருஷன் பேர். வாஸ்து பிரம்மாங்கிறது வேறு, வாஸ்து புருஷங்கிறது வேறு. வாஸ்து புருஷன் தான் பார்த்தீங்கன்னா அந்த கேலண்டரில் வாஸ்து நித்திரை எழுதல்னு போட்டிருப்பாங்க. அந்த வாஸ்து புருஷன் எப்படி இருப்பாருன்னா, அதாவது ஐசான்யா மஸ்தக குப்தா, ஐசான்யம்னா சனி மூலையில் தலையை வச்சுட்டு நைருத்தி மூலையில் காலை வச்சிருப்பார். இப்படி படுத்திருப்பார். ஒருத்தர் படுத்தா அப்படி இருக்குமோ, காலை சப்பளங்கால் இப்படி படுத்திருப்பார். அந்த பெரிய உருவம் எப்போ எழுந்திருக்குன்னா அந்த கேலண்டரில் எல்லா கேலண்டரும் பஞ்சாங்கத்தில் குறிப்பிட்டிருப்பாங்க. இந்த நாட்களில் இந்த நேரங்களில் மட்டும்தான் அவர் எழுந்திருப்பார். அப்போ எழுந்திருக்கும் போது பண்ணோம்னா அந்த வாஸ்துல இன்னும் பல விதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதுதான் இந்த வீடு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பண்ணுவாங்க, வாஸ்து நாள் பார்த்து பண்ணுவாங்க. அது வந்து முன்னாடி அப்போ பண்ண முடியல, என்ன பண்ணணும் அப்படின்னா கிரகப்பிரவேசத்துக்கு முதல் நாள் இந்த மாதிரி பூஜைகளை பண்ணி எங்கள் வீட்டில் எந்த விதமான அசம்பாவிதம் ஏற்பட்டாலுமே நீங்கள் அந்த தேவதைகள்லாம் எங்களுக்கு எப்போதுமே ரட்சிக்க வேண்டும் அப்படின்னு அந்த வாஸ்து புருஷரை கேட்டுக்கொண்டு இந்த பூஜைகளில் பண்ணுறோம். முதல் அந்த பூஜைகள் மட்டும் பண்ணாமல் அக்னிகளில் அக்னி வழிபாடு பண்ணி, அக்னி வழிபாட்டில் வாஸ்து புருஷன், அதாவது இந்த கலசங்கள் வந்து வாஸ்து புருஷனுக்கு சாட்சி. இந்த பிரம்மா வந்து சாட்சியாக இருக்கார். இப்போ நீங்கள் வந்து இப்போ பூஜை பண்ணுற, நான் மட்டும் பண்ணிட்டு போயிடலாம். எதுக்கு எஜமானர்னா அவன் தான், அவர் தான் வந்து எஜமானர் தான் இந்த வீட்டுக்கு அதிபதி. அவரை வச்சு தான் நம்ம பூஜைகள்லாம் பண்ணணும். நான் மட்டும் பூஜை பண்ணிட்டு போயிடுவேன், அப்படி பண்ண முடியாது. அதே மாதிரி தான் எந்த ஒரு பூஜைகள் ஆரம்பித்தாலும் அந்த பூஜைகள் ஒரு அதிபதி இருப்பாங்க. இந்த பூஜைக்கு அதிபதி பிரம்மா. பிரம்மா அவரை வச்சு இந்த பூஜைகளை பண்ணி அக்னியில் வழிபாடு பண்ணி அக்னியில் அந்த 53 தேவதைகளுக்கும் ஹோமங்கள் செய்வித்து அன்னம், அதாவது அன்னத்தினாலே பலி போட்டு கூஷ்மாண்டம், அதாவது பூசணிக்காய் வச்சுருப்பாங்க, பூசணிக்காயில் வெட்டி அதில் இருக்கிற சதைகள் எடுத்துட்டு அக்னியில் ஹோமம் செய்விப்பாங்க. அதாவது அதில் செஞ்சால் நமக்கு உண்டான திருஷ்டிகளும் எல்லா விதமான அசம்பாவிதம் நடந்தாலும் சல்லியாதி தோஷங்கள் சொல்லுவாங்க. நமக்கு தெரியாத தோஷங்கள்லாம் இருந்தாலுமே இந்த பூஜைகள் பண்ணாலே சரியாயிடும். அதாவது வாஸ்து பூஜை பண்ண வேண்டும்னு பெரியவங்க சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. நாளைக்கு வந்து நாளை பூஜை நடக்கும்.
தெளிவான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாரு. இவங்க வந்து ஒரு சிவன் கோவிலோட ஐயர், அதனால இவர் எல்லாமே கரெக்டாக ப்ராப்பராக பண்ணார். இதுக்கப்புறமா வந்து இந்த பூசணிக்காய் உடைக்கிறது ஒரு செரிமனி வச்சுருந்தாங்க. அது ஒரு லாங் வீடியோ போடுறேன். Thank you for வாட்சிங். Subscribe my channel. Thank you.